பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் தெய்வம் மல்லீஸ்வரர். ஆம், நம்மில் பலரும் அது நடக்கும் இது நடக்கும் என்ற நம்பிக்கையில்தான் எந்த ஒரு ஆலயத்திற்கும் செல்கின்றோம். ஆனால் அங்கு அந்த ஆலயம் எப்படி வந்தது, அதன் மகத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை. ஒரு ஆலயத்துக்கு சென்றால் அதன் தல வரலாற்றை தெரிந்து கொண்டு வழிபடுவதின் மூலம் நம்பிக்கைகள் இன்னமும் ஆழமாக பதியும். அதன் விளைவாக எழுந்ததே இந்த சுருக்கமான வரலாறு. சென்னையில் காசியபர், அகஸ்தியர், பிருகு போன்ற பல முனிவர்கள் வழிபட்ட சில முக்கியமான சிவஸ்தலங்கள் உண்டு. அந்த காலத்தில் இந்த இடம் தொண்டை மண்டலம் என அழைக்கப்பட்டதாம். மேலும் இங்குதான் சிவபெருமானிடம் பல முக்கியமான புராண நாயகர்கள் அருள் பெற்ற பல முக்கியமான நிகழ்ச்சிகள் நடந்துள்ளன. ஒரு முறை சிவபெருமான் பார்வதியை மணந்து கொண்டார். பலமுறை பல்வேறு ரூபங்களிலும் அவதாரங்களிலும் சாப விமோசனம் அடைந்த பார்வதியை சிவபெருமான் மீண்டும் மீண்டும் பல சந்தர்ப்பங்களில் மணந்து கொள்ள வேண்டியிருந்தது. திருமணமானவுடன் ஆலயம் உள்ள இடத்தில் வந்து தங்கினார்கள். பார்வதி தேவி தனக்கு மல்லிகைப்பூ மிகவும் பிடிக்கும் என கூறியதனால் தற்போது ஆலயம் உள்ள இந்த இடத்தில் வந்து தங்கினாராம். அந்த இடம் அந்த காலத்தில் முழுவதும் மல்லிகை மலர்களை கொண்ட காடாகவே இருந்தது. அவள் தினமும் மல்லிகை பூக்களினால் ஆன மாலையை அணிந்து கொண்டு சிவபெருமான் முன் நின்று நடனமாடுவாளாம். ஆகவே அவளை மல்லீஸ்வரி என அழைத்தாராம். அப்போது அயோத்தியாவில் பிரதான் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய மகளுக்கு வெகுகாலம் திருமணம் ஆகவில்லை. ஆகவே அவன் பிருகுமுனிவருடைய அறிவுரையை ஏற்று மல்லீஸ்வரர் உள்ள இந்த இடத்திற்கு வந்து நாகதோஷத்தை விலக்கி அவளுடைய திருமணத் தடையை விலக்க வேண்டும் என சிவபெருமானை துதித்தபடி கடுமையான தவத்தில் இருந்தார். அவருடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவர் முன் தமது மனைவியான பார்வதியுடன் காட்சியளித்து அவருக்கு அருள் புரிய அந்த மன்னனின் மகளுக்கு திருமண பாக்கியம் கிடைத்ததாம். அது முதல் திருமண தடை இருந்தவர்கள் லிங்க உருவில் அங்கு இருந்த மல்லீஸ்வரர்களை, அதாவது சிவபெருமான் பார்வதியை வந்து வழிபட்டு திருமணத் தடைகளை விலக்கிக் கொண்டனர்.
அந்த ஆலயத்திற்கு திங்கட்கிழமை சென்று மல்லிகை மாலை போட்டு ஆறு திங்கட்கிழமைகள் மல்லீஸ்வரரை வணங்கினால் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணமாகும் என்ற நம்பிக்கை துவங்கியது. வெகு காலத்திற்கு பின்னர் அங்கு ஆலயம் அமைந்ததாம். மல்லீஸ்வரி என்கின்ற பார்வதியுடன் ஈசன் சேர்ந்து அங்கு இருந்ததினால் இருவர் பெயரையும் கொண்டு மல்லீஸ்வரி ஈசன் என்ற பெயர் ஏற்பட அதுவே மல்லீஸ்வரர் என பிற்காலத்தில் மருவியதாம். சிறப்பு வாய்ந்த இந்த மல்லீஸ்வரர் திருக்கோயிலின் இருப்பிடம் எங்கு உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். சென்னை பூக்கடை காவல் நிலையம் அருகில் என்எஸ்சி போஸ் சாலையில் பட்டணம் கோவில் அருகில் சென்னை மல்லீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சைவ வைணவ ஒற்றுமையை உலகறியும் வண்ணம் இங்கே சென்னை மல்லீஸ்வரர், சென்னகேசவ பெருமாள் கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன. அந்த காலத்தில் மதுரேசர் என்பவருடைய வாழைத்தோட்டமாக இருந்த பகுதியே இன்றைய தமிழக அரசின் தலைமைச் செயலகமாகவும் கோட்டை என்ற பெயரில் விளங்குகிறது. கிழக்கிந்திய கம்பெனியர் தங்கள் வியாபாரத்தை வளர்க்க நினைத்து மதுரேசருடைய வாழைத்தோட்டத்தை விலை கொடுத்து வாங்கினர். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் கோட்டையை வலிமைமிக்கதாக கட்டி முடித்தனர். இராணுவத்தை பெருக்க விரிவான நிலம் தேவைப்பட்டதால் தற்போதுள்ள உயர்நீதிமன்றத்தின் தென்புறத்தில் இருந்த சென்ன மல்லீஸ்வரர், சென்ன கேசவர் ஆகிய இரு இரட்டை கோவிலை அகற்றினர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கோவிலை கட்டித் தருவதாக ஆங்கிலேயர்கள் உறுதியளித்தனர். ஆனால் அதை மணலி முத்துகிருஷ்ண முதலியார் என்பவர் மறுத்ததோடு தனது சொந்த செலவிலேயே இரண்டு ஆலயங்களையும் வைணவ மற்றும் சைவ ஒற்றுமையை பறைசாற்றும் வண்ணம் தற்போது உள்ள இடத்தில் கட்டி முடித்தார். தற்காலம் வரை இந்த கோவில் அவருடைய சந்ததியினரது மேற்பார்வையிலேயே நடந்து வருகிறது. இத்திருக்கோவில் நுழைவு வாசலில் அழகான மண்டபம் உள்ளது. வடக்கு நோக்கிய தனிச்சன்னதியில் பிரசன்ன விநாயகர் திருக்காட்சி புரிகிறார். தன்னை வணங்குபவருக்கு மன தூய்மையும் மங்களத்தையும் தருவதோடு விக்கினங்கள் வராமலும் தடுக்கிறார். இதற்கு பக்கத்தில் மேற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் சிவசூரியன் வீற்றிருக்கிறார். அடுத்ததாக இறைவனாய் காட்சி தருகிறார். மேற்கு பிரகார முடிவில் கிழக்கு நோக்கிய வண்ணம் கருணை திருமுகம் கொண்ட பிரம்மராம்பிகை அருட்காட்சி தருகிறார். பேரெழில் பொருந்திய அன்னையின் திருக்கோலம் காண்போர் உள்ளத்தை கவரும் விதமாக உள்ளது. வடக்கு பிரகாரத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை நோக்கி வணங்கும் கோலத்தில் அருணகிரி சுவாமிகள் காட்சி தருகிறார். இவரது வலப்புறமாக வில்வ மரமும் வடக்கு மற்றும் மேற்கு நோக்கிய வண்ணம் நாக கன்னிகைகளும் காட்சி அளிக்கின்றனர்.
இவர் அருகில் சிவனார் லிங்க வடிவில் அருள் புரிகிறார். இவர் முருகப்பெருமான் மேல் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் வகுப்பு, திருவகுப்பு போன்ற நூல்களை பாடி நமக்கு தந்தருள்ளார். வடக்கு பிரகாரத்தின் கிழக்கு கோடியில் ஆறுமுகப் பெருமான் அருள்மிகு சண்முகராய் தெற்கு நோக்கியபடி அருள் புரிகிறார். இவருக்கு அருகில் பைரவர் தெற்கு நோக்கிய வண்ணம் வீற்றிருக்கிறார். பைரவருக்கு அடுத்ததாக ஆதிசங்கரர் காட்சி தருகின்றார். உட்பிரகாரத்தின் உள் நுழையும் முன் நந்திதேவர் இருக்கின்றார். இவரை வணங்கி உள்ளே சென்றால் இடப்புறத்தில் நவக்கிரக சன்னதி இருக்கிறது. இதற்கு எதிரில் சோமாஸ்கந்தர், கணபதி, இரு திருக்கர பிரம்மாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாக எழுந்தருளியுள்ளனர். கருவறை வாசலின் தென்புறத்தில் கிழக்கு நோக்கியபடி சோமஸ்கந்தர் உற்சவ மூர்த்தியும் வடபுறத்தில் சந்திரசேகரர் உற்சவ மூர்த்தியும் உள்ளன. துவார பாலகர்களை கடந்து செல்கையில் உள்ள ஜோதிர்லிங்கம், சத்யோஜாத ஆகாசலிங்கம், சதாசிவமென ஆக மங்களால் கூறப்படும் சென்னை மல்லீஸ்வரர் அனைவருக்கும் தலைவராய் முதல்வராய் திருக்காட்சி தருகிறார். சென்னை மல்லீஸ்வரர் அதிகார நந்தி சேவை கண்கொள்ளா காட்சியாக பக்தர்கள் மனதில் பதிந்து எப்போதும் அந்த நினைவிலேயே லயிக்கச் செய்கிறது. நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் அபிஷேகம், அலங்காரம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பிரதோஷ காலத்தில் பெண்கள் நந்தியம்பெருமான் மற்றும் மூலவரை வணங்கி வந்தால் அவர்களுக்கு நல்ல கணவன் அமைவதாக நம்புகின்றனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் ஈடுபடுபவர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மை ஏற்படுவதாக கருதுகின்றனர். இக்கோவிலில் உஷக்காலம், உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தசாமம் என நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ஆடியில் பவித்திர உற்சவம், ஆவணி மூலம் சிறப்பு அபிஷேகம், ஐப்பசி மாதத்தில் வரும் பூரத்தில் திருக்கல்யாண உற்சவம், அன்னாபிஷேகம், மாசியில் மகா சிவராத்திரி, பங்குனியில் பங்குனி உத்திரம், பிரம்மோற்சவம், வைகாசியில் வசந்த உற்சவம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஆனி மாதத்தில் மாணிக்க வாசகர் உற்சவம், அதாவது பத்து நாட்கள், ஆதிசங்கரர் உற்சவம் பத்து நாட்கள் மற்றும் ஆனி திருமஞ்சனம் உற்சவம் நல்ல முறையில் நடைபெறுகிறது. ஆடி மாத சுவாதியில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உற்சவம், கிருத்திகையில் சுப்பிரமணியர் உற்சவம், பூரத்தில் அம்பாள் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். ஆவணி மாதம் நடராஜர் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி உற்சவம், கந்தசஷ்டி உற்சவம், சூரசம்ஹாரம், கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை தீபம், மார்கழி திருவெம்பாவை உற்சவம், ஆருத்ரா தரிசனம், அரைக்கட்டு உற்சவம், ரத சப்தமி, மாசி மகம், திருஞான சம்பந்தர் உற்சவம், வைகாசி விசாகம், அறுபத்தி மூவர் திருநட்சத்திரங்கள் விமர்சையாக நடைபெறுகிறது.
விஜயதசமி அன்று அம்பாள் திருவீதி புறப்பாடு நடத்தப்படுகிறது. தை கிருத்திகையில் சுப்பிரமணியர் அபிஷேகம் நடக்கிறது. இந்த ஆலயம் தினமும் காலை ஐந்து மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். திருமண தடை நீங்க மல்லீஸ்வரரை வணங்குவோம், பல நன்மைகள் பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.